வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சோழ நாட்டான். இன்றைக்கி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்னு நினச்சேன். ஏன்னா நம்மளுடைய இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், என்னை பற்றி நிறையா வீடியோ வந்துக்கிட்டு இருக்குது, என்னை பற்றி நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க, ஆனால் எனக்கு இதெல்லாம் வந்து எனக்கு தெரியலை, என்னுடைய வேலை என்னுடைய பணி, நான் என்னுடைய வேலையெல்லாம் நான் கரெக்டாக இருக்கேன், என்னுடைய இலக்குன்னு ஒன்று நிர்ணயிச்சிருக்கேன், அதுக்கு நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப தெளிவாக அற்புதமாக அருமையாக சொல்லிட்டார். அதனால தான் அவருக்கு பேர் வந்து இசைஞானி. இந்த வைரமுத்துவை தூக்கி பிடிச்சிட்டு தெரிகிற அந்த காக்கா குஞ்சுகள், காக்கா குஞ்சுகள் கூட கிடையாது, காக்காவோட குஞ்சுகள், இன்னும் சொல்லணும்னா காக்கா குஞ்சுக்கு இருக்கிற குஞ்சுகள், அப்படி தான் அவங்களெல்லாம் சொல்லணும். எவ்வளோ கேவலமான பிறவிகள்டா நீங்கள்லாம். ஒரு சாதாரண ஒரு மனிதர் இந்த அளவுக்கு உயர்ந்துட்டாரேன்ற ஒரு வன்மத்தை எவ்வளவு கக்குறீங்க தெரியுமா நீங்கள்லாம். இந்த இணையத்தில் வன்மத்தை கக்குறதுக்கு ஒரு அளவு இருக்குது. ஆனால் நீங்கள் அவரை வந்து உங்களுடைய வார்த்தையால் வன்மத்தை கக்க கக்க அவர் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கார். நீங்கள் எப்போதெல்லாம் இளையராஜாவை வந்து விமர்சனத்துக்கு எடுத்துக்கிறீங்களோ அப்போல்லாம் அவர் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கார். இப்போ கூட அவர் சொன்ன ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த உலகத்தையே கட்டி ஆண்டுக்கிட்டு இருக்கின்ற ஒரு சிம்பொனி இசையை வந்து அவர் மீண்டும் உருவாக்கியிருக்கார். அவர் வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பார். நீங்கள்லாம் வந்து அப்படியே தான் இருப்பீங்க. ஏன்னா விமர்சனம் பண்ணுறவன் அதே இடத்தில் தான் இருக்கிறான். அதை சட்டை செய்யாமல் கடந்து செல்கிறவன் போய்கிட்டே இருப்பான் முன்னேறி. எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க மக்களே. நன்றி.